Ponni serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பொன்னி வந்து பயங்கரமாக வருத்தத்தில் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு பொண்ணு இருக்காங்க. பொண்ணுக்கிட்ட போயிட்டு இப்போ வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க பவானி வந்து, நான் எடுத்த முடிவில் எந்த தப்பும் வந்து இல்லை, அப்படி இருக்கும்போது எல்லாரும் உன்னை ப்ளேம் பண்ணுறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. விடுங்கக்கா, பேசுகிறவங்க ஆயிரம் பேசட்டும், எனக்கு அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் கிடையாது. எனக்கு தேவை உங்களுடைய லைஃப் நல்லா இருக்கணும். அதுக்காக நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அந்த முடிவுக்கு நான் உங்களுக்காக எப்போவுமே சப்போர்ட் பண்ணி இருப்பேன்னு சொல்லிட்டு பொன்னி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க பவானி. நீ வந்து என் குடும்பத்துக்காக எவ்வளவு விஷயம் நானே கூட உன்கிட்ட வந்து பல முறை பல விதமாக நடந்திருக்கேன், ஆனால் அது எல்லாத்துக்கும் சேர்த்து உன்கிட்ட இப்போ மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு பவானி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. உடனே பொன்னி வந்து, அந்த சுந்தரம் தப்பு பண்ணவங்க அவங்களே சந்தோஷமா நிம்மதியாக சுத்திக்கிட்டு இருக்காங்க, நீங்க எந்த தப்பும் பண்ணாம நீங்க எதுக்காக தண்டனை அனுபவிக்கணும், நீங்க கவலைப்படாம இருங்க, அந்த சுந்தரத்துக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது என்னுடைய பொறுப்பு, வருத்தப்படாம இருங்க நல்லா சொல்லி ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பொன்னி வந்து என்ன செய்ய போறாங்க, சுந்தரத்துக்கு எப்படி தண்டனை வாங்கி கொடுக்க போறாங்க, அட்லீஸ்ட் அப்போ வந்து ஜெயா வந்து புரிஞ்சுப்பாங்களா பொன்னிங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.